நான் செஞ்ச பாவம் தான் என்னையும் சுடரையும் இப்படி பிரிச்சு வச்சு கஷ்டப்படுத்துது.
நடந்து முடிஞ்சதை யோசிக்காம சாப்பிடு அபி. யாருக்காக இல்லனாலும் சுடருக்கு நீ ரொம்ப முக்கியம். அவளுக்காகவாது நீ தைரியமாவும் தெம்பாவும் இருந்துதான் ஆகணும்.
ஆமா ஆமா, நீதான் தெம்பா இருக்கணும். நல்லா சாப்பிடு. வேணும்னா எக்ஸ்ட்ரா தெம்புக்கு விட்டமினையும் சேர்த்து போடுறேன். இருடி, உனக்கு இன்னும் எவ்வளவோ இருக்குடி.
நீங்க எதுக்காக இப்படி செய்யறீங்கன்னு தெரியல, ஆனா தயவு செஞ்சு இதோட நிறுத்திக்கோங்க.
உன் பொண்ணு சுடரு எங்க இருக்கா?
அது எதுக்கு உங்களுக்கு? அன்னைக்குதான் இத பத்தி பேசி நமக்குள்ள சண்டை வந்துச்சு.
ஏய், நீயும் நானும் ஒன்னா? நாம ரெண்டு பேரும் என்னமோ ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி பேசுற. நீ எல்லாம் இந்த சோத்துல இப்ப போட்டேன் பாரு, இந்த மண்ணுக்கு கூட சமம் இல்ல.
அப்புறம் எதுக்கு என்னையே டார்கெட் பண்ணிட்டு இருக்கீங்க?
ஏன்னா என்னைக்கு நீ என்ன அடிச்சியோ அன்னைக்கே நீ என்னோட பரம எதிரி ஆயிட்ட. கேக்குற கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லு. சுடர் எங்க இருக்கா?
மேடம்.
ஏய், என்ன சவுண்ட்?
மேடம், நீங்க தேவையில்லாத விஷயத்துல ஈடுபட்டு இருக்கீங்க. நீங்க எப்படி கேட்டாலும் என்னால சுடரை பத்தி சொல்ல முடியாது.
அவ எங்க இருக்கான்னு எப்படி தெரிஞ்சுக்கணுமோ அப்படி தெரிஞ்சுக்கிறேன். உன் பொண்ண பத்தி அந்த கருணாவுக்கும் தெரிய வைப்பேன்.
நான் தான் உங்களுக்கு பிரச்சனைனா என்ன எது வேணாலும் செய்யுங்க. ஏன் என் பொண்ணை இதுல இழுக்கிறீங்க?
அந்த கருணா கிட்ட நான் இத சொன்னா இந்த படு இருக்குல்ல, இந்த படு, இதுக்கு பதில் கிடைக்கும். நான் செட்டில் ஆவ எனக்கு தேவையான பணமும் கிடைக்கும். ஏய், உன்னை தோக்கற வைக்காம விட மாட்டேன்டி. இழுத்து போடி இவள.
சரிங்க மேடம்.
ஏன் அபி அவசரப்பட்ட?
என்ன என்ன வேணாலும் செய்யட்டும், ஆனா இவங்க எதுக்கு சுடரை காரணமா வச்சு பணம் சம்பாதிக்க நினைக்கிறாங்க? எனக்கு பதட்டத்துல என்ன செய்யறதுன்னே தெரியல.
வா அபி.
மேடம் ப்ளீஸ் மேடம், அபிய விட்டுருங்க மேடம். டார்க் ரூம்ல எக்கச்சக்க எறும்பு இருக்கு மேடம்.
நான் டார்க் ரூம்ல வச்சு பூட்டலைன்னா அவங்க என்கிட்ட பிரச்சனை பண்ணுவாங்க. அந்த அம்மா கிட்ட எல்லாம் வம்பு வச்சுக்கிட்டீங்கன்னா இப்படிதான் நடக்கும். கொஞ்சம் பொறுமையா நடந்துக்கோங்க.
இந்த ஏரியால பணம் வசூல் பண்றது பெரிய தலைவலி பிடிச்ச வேலை. என்னென்ன காரணம் சொல்றாங்க பாரு, விட்டா கால்ல விழுந்துருவாங்க போல இருக்கு.
என்னடா பண்றது, இங்க இருக்கவங்க எல்லாம் பஞ்சத்துல அடி விட்டவங்களா இருப்பாங்க போல இருக்கு. என்னைய மாதிரி. வெற்றி வெற்றி.
என்னடா என்னடா என்ன நாள்?
இன்னைக்கு என்ன நாள் தெரியுமா? இன்னைக்கு ஒரு முக்கியமான நாள்.
டேய், நானே செம்ம கான்ல இருக்கேன், வெறுப்பேத்தாம சொல்ல வந்ததை சொல்றான்.
ஏய் டேய், இருடா இருடா, என்ன நானே சொல்றேன். இன்னைக்கு உன்னோட கல்யாண நாள். பாத்தியா எப்படி ஞாபகம் வச்சிருக்கேன்னு? அதான்டா அந்த புலிக்குட்டி. இதுக்காகவே நீ என்னை தனியா கவனிக்கணும்.
எந்த நாள நான் மறக்கணும்னு நினைக்கிறேனோ அதை ஞாபகப்படுத்தி நக்கலா சிரிக்கிறியாடா, குன்று.
இல்ல வெற்றி, அது வந்து
பேசாம வண்டியில ஏறு.
சண்முகம், சண்முகம், சண்முகம்.
ஆ, ஆ, வரேன். அடடே, வாங்க சுதாகர், வாங்க. ஏன் இங்க நின்னுட்டீங்க? உள்ள வாங்க. வா பாப்பா.
இல்ல இல்ல, உள்ள வரல, இங்கேயே பேசலாம்.
என்ன?
உங்க பொண்ணு தியா ஷாலினியோட சைக்கிளை வாங்கி ஓட்டுறேன்னு சொல்லி உடைச்சு வச்சுட்டா. நான் வீட்டுக்குள்ள நுழைஞ்சதுமே அதே மாதிரி சைக்கிள் வேணும்னு ஒரே அழுக. என் பொண்ணுகிட்ட என்ன சொல்லி சமாளிக்கிறதுனே தெரியல.
அவ சைக்கிள் உடைச்சியா?
தெரியாம வால்ல மோதிருச்சுப்பா.
எதுக்காக நீ மத்தவங்க சைக்கிள் எல்லாம் வாங்கி ஓட்டணும்? இதெல்லாம் நமக்கு தேவையா?
சண்முகம், இப்ப திட்டி ஒரு பிரயோஜனமும் இல்ல. என் பொண்ணை சமாதானப்படுத்தணும்னா வேற சைக்கிள் வாங்கி தரணும்.
சரிங்க. சைக்கிள் எவ்வளவு இருக்கும்?
நாங்க பதினாலாயிரத்துக்கு வாங்கணும். பத்தாயிரமாவது நீங்க கொடுக்கணும்.
என்னது எப்படி பண்ணி வச்சிருக்க?
உடஞ்ச சைக்கிளை வேணும்னா உங்ககிட்ட கொடுத்துறேன்.
இல்லைங்க, இல்ல வேணாம் வேணாம். இப்ப காசுக்கு நான் என்ன பண்றது? எனக்கு ஒரு வாரம் டைம் கொடுங்க, நான் எப்படியாவது ஏற்பாடு பண்ணி தந்துடுறேன்.
ஏங்க அதெல்லாம் முடியாது. உடஞ்சது ரிப்பேர் பண்றதுக்கு ஏதோ ஆயிரமோ ரெண்டாயிரமோ வேணா தரலாம்.
அது எப்படிமா? அதெல்லாம் சரி செய்ய முடியாதுமா. காயெல்லாம் கடைக்கு தான் போடணும்.
அதுக்கு நாங்க என்னங்க பண்ண முடியும்? அதுக்கு பத்தாயிரம் வேணுமா உங்களுக்கு?
அப்ப சைக்கிளை வாங்கி கொடுங்க. அதெல்லாம் சரிப்பட்டு வராதுமா. எங்களுக்கு சைக்கிள் தான் வேணும்.
போதும், கொஞ்சம் நிறுத்துறீங்களா? தயவு செஞ்சு நிறுத்துங்க ப்ளீஸ். சுதாகர், இத பாருங்க, உங்க பணத்தை நான் ஒரு வாரத்துக்குள்ள ஏற்பாடு பண்ணி கொடுத்துறேன்.
என்னங்க?
நீ கொஞ்சம் பேசாம இரு சரளா. சரளா, இந்த சண்டை குழந்தைகளுக்குள்ள விரோதத்தை உருவாக்கிரும். ப்ளீஸ் அமைதியா இரு.
ஒரு வாரத்துக்குலாம் சைக்கிள் இல்லாம ஷாலினியை சமாளிக்க முடியாது. சொன்னா புரிஞ்சுக்க சண்முகம்.
திடீர்னு காசு கொடுன்னு கேட்டா காசுக்கு நான் எங்கெங்க போவேன்?
அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்?
இதுல நீங்க கேட்டதை விட நானூறு ரூபாய் கம்மியா இருக்கும். இத வச்சுக்கோங்க.
ஏ, நீ எதுக்காக இந்த பணத்தை எல்லாம் கொடுத்துக்கிட்டு? உள்ள போய் நான் பாத்துக்கிறேன்.
இல்ல மாமா, இத கொடுத்துடலாம்.
நீ கஷ்டப்பட்டு சேர்த்து வச்ச மொத்த காசையும் அவர்கிட்ட கொடுத்துட்டியே.
அது அம்மாவோட காசு தான் மாமா. ஜெயில அம்மு இன்னும் நிறைய காசு சேர்த்து வச்சிருக்காங்க.
இந்த வயசுல இந்த பக்குவம் யாருக்குமே வராதுமா. நான் இந்த பணத்தை எப்படியும் திருப்பி கொடுத்துருவேன். என்ன, இனிமே அடுத்தவங்க பொருளை யூஸ் பண்ணும்போது ரொம்ப கவனமா பொறுப்போட யூஸ் பண்ணணும்.
நான் ஒன்னும் வேணும்னே உடைக்கலப்பா. அவதான் ஓட்டி பாரு சூப்பரா இருக்கும்னு சொல்லி சைக்கிளை கொடுத்தாப்பா.
கொடுத்தாலும் வாங்க கூடாது. இப்ப என்னாச்சுன்னு பார்த்தல்ல.
சரி சரி விடுங்க. தியா என்ன வேணும் நான் உடைச்சா? ஏதோ தெரியாம நடந்துருச்சு. இன்னும் ஓசி சைக்கிளை வாங்கி ஓட்டுற நிலைமையில தான் நம்ம பிள்ளைங்களை வச்சிருக்கோங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க.
இன்னைக்கு நான் கேப்டன் விஜயகாந்த் சார சார்ட்ல வரைஞ்சிருக்கேன். நான் காமிக்கிறேன் வா. சரி.
உன் பொண்ண நல்ல பண்போட அறிவோட பொறுப்போட வளர்த்திருக்கம்மா. சுடர நினைச்சா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு.
தெரியாம பட்டு மன்னிச்சிருக்கிறேன்.
ஐயோ கருணா, நம்ம சேகர்
இவன் அண்ணன் கடன் கட்டின மாதிரி திருட்டு கணக்கு வேற எழுதிருக்கான். ஐயோ, இவன் குடும்பத்துல இருக்கிற எல்லாரையும் காலி பண்ணிடுவோம். அப்பதான் நம்ம கிட்ட இருக்கிறவனுக்கு பொய் சொல்ல கூடாதுன்ற பயம் வரும். இப்ப நான் உன்னை மன்னிச்சு விட்டேன்னா இன்னொருத்தன் தப்பு பண்ண மாட்டேன். என்னடா நிச்சயம்? வெற்றி, எப்படிதான் இப்படி இருக்கானுங்களோன்னு தெரியல. நீ தான் என் கூட இவ்வளவு வருஷமா இருந்துகிட்டு இருக்க. இன்னைக்கு வரைக்கும் ஏதாவது ஒரு விஷயத்தை என்கிட்ட மறைச்சிருக்கியா சொல்லு?
இன்னைக்கு இருந்த ஒரே உறவான அவங்க அப்பாவும் தற்கொலை பண்ணிக்கிட்டார். இப்போ அவளுக்கு யாரும் இல்லை.
என் தங்கச்சி அபி உன்னை நம்பிதானே உன் கூட வந்தா. அவ ஏன்டா இப்ப ஜெயில இருக்கா?
கொலை பண்ணிருக்காடா. கிளம்புடா.
வெற்றி, என்னாச்சுடா?
அதெல்லாம் ஒண்ணு
இல்ல. என்கிட்ட எதையும் மறைக்கிறேன். யாராவது வந்து பிரச்சனை பண்ணாங்களா?
அதெல்லாம் ஒண்ணு இல்லைன்னு சொல்றல, போய் வண்டியில இரு, போ.
ஸ்வேதா சொல்றது கரெக்ட் தான். நம்ம கூட இருக்கிறவங்களை நம்பவே கூடாது. எப்ப வேணாலும் குழி தோண்டி புதைப்பானுங்க. நாம தான் ஜாக்கிரதையா இருக்கணும்.
இந்த அபிக்கு ஒரு முடிவு கட்டாம நான் விடவே மாட்டேன். என்னைய எதிர்த்து நிக்கிறியா? இந்த காஞ்சனா யாருன்னு இனி நீ தெரிஞ்சுப்படி.
வெற்றி, என்னாச்சு ஒரு மாதிரியா இருக்க?
இல்ல கருணா, ஒரு நிமிஷம்.